ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன் சண்முகத்தாய். இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து இது எங்கள் ஊர் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது எங்கள் அம்மா எங்கள் அம்மா ஊரில் இது என் ஊர் மேலக்கரந்தைக்கு தான் வந்திருக்கேன்.
எங்க ஏரியா அப்படின்ற மாதிரி.
அப்பா ஊருக்கு வந்திருக்கேன். தாத்தா பாட்டிக்கு பத்திரிக்கை வச்சுட்டு அப்படியே பெரிய பக்கம் வச்சுட்டு அப்புறம்
Laksharul
வச்சுட்டு அப்புறம் தம்பி ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க.
அம்மா அப்பா அங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வச்சுட்டு ராஜபாளையத்துல தான் இருக்காங்க. நான் அங்கேயே இருங்க, தென்காசிக்கெல்லாம் போயிடாதீங்க, அவ்வளவு தூரம் வர முடியாது.
அவன் போயிட்டு தென்காசிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். நாங்கள் இப்போ மேலக்கரந்தையில் வந்து தாத்தா பாட்டி சித்தி பெரியம்மா இருக்காங்க, அப்புறம் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அப்படியே வச்சுட்டு பெரிய பக்கம் வச்சுட்டு அப்படியே அங்கே போகலாம் அப்படியே ஐடியா பண்ணியிருக்கோம். அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
டயர்டு தான், நாளைக்கு நைட்டு தான் வீட்டுக்கு போய் சேருவோம், அந்த அளவுக்கு இருப்போம்.
ஆமாம்.
ஓகே, நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பாக்குறீங்கன்னா பெல் ஐக்கானை அவங்க வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம். ஆரம்பிக்கலாங்களா? கண்டிப்பா.
ஆசி இங்கிட்டு வாங்க, அப்படியே இங்கே பாருங்க.
எல்லாரும் வரணும்.
ஆ, எல்லாரும் வந்துருங்க.
பிடிச்சிக்க.
ஆ, போதாச்சு. வீடியோ.
என் பிள்ளைகளுக்கு நல்லா
இந்த.
ரெண்டு பேரும் சேர்ந்து விழுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விழுங்க.
ஆச்சு, நீ நின்னு.
ஆச்சி வாங்க.
எங்கே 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 எங்கே?
இந்த இருக்கட்டும், எனக்கு புனியத்தான் முடியாது வீட்டில்.
அமௌண்ட் இல்லை, அமௌண்ட் வீட்டில் இருக்கு, வீட்டில் இருக்கு, இல்லை. சரி சரி, எங்கே
எங்கே போகிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேத்துக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அடுத்ததான் வந்து அங்கே அம்மா அப்பாவுக்கு ராஜபாளையத்துக்கு கொடுக்க போகிறோம். இன்னைக்கு இங்கே முடிஞ்சுச்சு. தாத்தா பாட்டி வீட்டுக்கு நல்லபடியாக ஒரு அவங்களோட ஆசீர்வாதத்தோட முடிஞ்சுச்சு. சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இப்போ நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. ஒன் பை ஒன்னாக போகிறோம்.
சூட வாங்கிட்டியா?
போய் இந்த vlog பாருங்க.
இங்கே தடல்.
வந்து இப்போ அந்த அந்த ஒரு கோயில் இருக்கா, முனியையா கோயில், அங்கே போய் சூடம் பற்றி வச்சு சாமி கும்பிட போயிருக்காரு. பெரிய மாமா சொல்லிட்டு போனார். அதனால சரி சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கான். இது முனியசாமியா முனியையான்னு நினைக்கிறேன். முனியையா தான் இந்த ஊர் காவல் தெய்வம். எல்லையிலே இருக்கார். மேலே கறந்த ரோடு, இந்த எல்லையில் இந்த சாமி இருக்கு.
சரி, இல்லை, நாங்கள் வீடியோ
எனக்கு தாடா, அம்மாக்கு தா.
கொடு, போ, ஒன்று எடுத்து கொடு.
அம்மாக்கு தாடா.
ஒன்று எடுத்து கொடு. Very good.
Thank you. பாய் பாரு.
சரி, இதை எடுத்துக்க, இதில் எடுத்து.
இந்தா.
வாங்கிக்க வாங்கிக்க. அம்மா சும்மா சாப்பிட்றாங்க.
சும்மா சும்மா. நல்லா இருக்கா? ஆ? நல்லா இருக்கா?
வாயை திறந்து பேசு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா? அதான் வாய் பூரா இருக்கா? சிரிக்குது.
இப்பதான் ஓடுது.
அப்ப ஆன் பண்ணாதான் கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
நல்ல வேலை நான் தான் கொடுத்தேன், திருப்பி கட் பண்ணிட்டாங்க.
அம்மா அமைக்கி விட்டுருச்சு.
பண்ணிருப்பேன்.
எங்க அம்மாவுக்கு வீடியோவே எடுக்க தெரியாது.
வரட்டும் வரட்டும். இங்க பாருங்க, நாங்க ரெண்டு இப்படியே நிக்கிறோம், எப்படா வீடியோ எடுப்பாங்கன்னு.
4 பேரும் யூடியூபர்.
சுந்தரையாவது எடுக்க சொல்லியிருக்கலாம். என்ன போய்
அவர் வாங்கணும்.
வாங்க உள்ள
அவர் தானே வாங்கணும்,
இரு, இங்கிட்டு
தம்பி
அப்பா வேற இல்லல.
வை, இங்கிட்டு வை.
கதவை சாத்திட்டீங்களா?
குடுறா. வேணாம் வேணாம், குடும்பத்தோட எல்லாரும்
வாங்க எல்லாரும் பால் காய்ச்சி
பால் குடும்பத்தோட
வந்துடணும்.
கண்டிப்பா வந்துருங்க, வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து வந்துருங்க.
வந்துருங்க. மனுஷன் பார்க்காம பழத்தை சாப்பிடும்.
ஆப்பிள் பழத்தை கொடுக்குறாங்க.
ஹாய் சொல்லு ட்ரெஸ்ஸா.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
அண்ணன் எங்கன்னு போயிருந்தா?
நல்ல அண்ணன் எங்க? கோழிக்கு ஒன்றா விட்டு போனேன், எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புனேன்?
நீங்க தான் அனுப்பிச்சு விட்டுட்டீங்க, கூட்டு வரல.
பத்திரிக்கை ஆரம்பிச்சு 4000 கிலோமீட்டர் ஓடிக்குதுடா.
மாமா வேண்டாம், அது
தாம்பலம் வைக்கக்கூடாது.
வேண்டாம், அவங்களுக்கு வைக்கக்கூடாது.
அது மாமா மட்டும் கொடுங்க.
அதை ரெக்கார்ட் ஆகிக்கிருக்கு.
தம்பி தானா?
ட்ரெஸ்ஸை மட்டும் கொடுங்க.
பத்திரிக்கைலாம் வேணாம்டா,
ஏ வைக்க கூடாதுடா.
பத்திரிக்கையெல்லாம் வைக்க கூடாது மருமனே.
வேணாம்.
அவங்க உங்க பிள்ளைங்க அதுங்க.
கூடியர்ல எங்கிட்ட
நீங்க கொடுங்க அத்தா, நீங்க வாங்க,
நீ எப்படி இருந்து இப்படி?
எப்படினாலும் கொடுங்க, பிடிங்க. ஓகே.
வந்துருங்க, ட்ரெஸ்ஸை போட்டு வந்துடுறே.
நான் சொல்லல,
என்னடா முழிக்கிற?
ஓகே சொல்லு.
எங்க வீட்டு பால் காய்ச்சிக்கு வந்துருங்க.
வந்துருங்க. உங்க வீட்டு பால் காய்ச்சுக்கு
இந்த சாப்பிடு.
இந்தா.
வந்துருங்க.
இந்த.
ஒரு வழியா நல்லபடியா வந்து லேண்ட் டிராவல் எல்லாமே முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம பத்திரிக்கையும் வந்து அம்மா தம்பி தானே வேணும்னா, சுந்தர் தம்பி தான் வேணும் எனக்கு. தம்பிங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்பா வந்து அங்கே கொஞ்சம் எதுக்கோ எதிர்பார்த்து கச்சேரிக்கு போயிருக்காங்களாம். கச்சேரிக்கு போய் இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க போல. அதனால சரி ஓகே நாங்களே வாங்கி தான் வாங்கிட்டாங்க. அவங்க தென்காசியில் இருக்காங்க, இங்கே ராஜபாளையத்தில் தான் நாங்கள் கொடுத்தோம். எல்லாத்துக்குமே திருப்தியாக முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பால் காய்ச்ச நோக்கி ஓடுவோம். நெக்ஸ்ட் வந்து அவ்வளோ உங்களுக்கு வீடியோ ரேராக தான் வரும். நிறைய பேர் இவ்வளோ வீடியோ போடுங்க அக்கான்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க.
நாங்கள் பத்திரிக்கை கொடுத்துருக்கனால எங்கேயுமே வீடியோ எடுக்க முடியல. மேக்ஸிமம் வீட்டில் வந்து லேடிஸ் தான் இருக்காங்க. அவங்க வீட்டில் இப்போ ஒரு வீட்டுக்கு போனோம்னா லேடிஸ் தான் இருக்காங்க, எடுக்க முடியல.
அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான கிஃப்ட்ஸ் வந்து குமிஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய பேர் நிறைய அமுச்சிட்டு இருக்கீங்க. நேற்று நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து அதை ரிவீல் பண்ணுறது எப்போ பண்ணுவோம், பால் காய்ச்சி முடிச்சுட்டு என்னென்ன கிஃப்ட் வந்துச்சுன்றதை சொல்கிறோம்.
அது
தென்காசிலேருந்து, மதுரையிலேருந்து இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நிறைய கிஃப்ட்டு நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ரொம்ப சந்தோஷப்படுற அளவுக்கு வந்துட்டு இருக்கு.
மதுரையிலேருந்து நிறையா வந்திருக்கு.
கண்டிப்பாக நாங்கள் வந்து பால் காய்ச்சி முடிச்சுட்டு என்னென்ன கிஃப்ட் வந்துச்சு நாங்கள் காமிக்கிறோம். அது பார்த்தா நம்மளோட அம்மு குட்டீஸ் தான் அனுப்பிட்டு இருக்காங்க, வேறு யாரும் இல்லை, நம்ம அம்மு குட்டீஸ் தான் அனுப்பிட்டு இருக்காங்க.
ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட் வந்து பால் காய்ச்சி, அதுக்கடுத்து வந்து அத்தை வந்து கட்டில் வாங்கியிருக்காங்க. அண்ட் வந்து லட்சுமணன் வந்து சோஃபா வாங்கியிருக்காரு. அதெல்லாம் போய் நாங்கள் போய் பார்க்க போகிறோம் கீரமங்கலத்தில். என்னமா?
ஆமாம், அதை போய் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ.
அதுலேயும் இதை காமிச்சு இந்த வீடியோ நான் காமிக்கிறோம். இந்த வீடியோவில் காமிக்க முடியுமான்னு தெரியல, இல்லை நெக்ஸ்ட் வீடியோ கூட எடுத்து வச்சுட்டு அடுத்த வீடியோவில் ஆட் பண்ணுறோம். அதுக்கடுத்து நிறைய பேர் நிறைய நிறைய வாங்கிட்டு வராங்க. நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.